வீசிக்கோங்க, பேசாதீங்க, சரியா? ரொம்ப சத்தம் கேட்குங்க, மத்தியில் இருக்கிறவங்க ரொம்ப பேசுறீங்க. மகளே கவனிக்கணும் எல்லாரும். என்ன புழுங்கிச்சுன்னா வீசுங்க. இப்போ புழுக்கமும் நெருக்கமுமாய் இருப்பது உண்மைதான். ஆனால் ஒழுக்கமாக கடவுள் வார்த்தையை கேட்கணும். எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கேட்க போகிறோம். நல்லா சாப்பிட்டு வந்தீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஆ, மட்டனா சிக்கனா? ஆ, கேட்க மாட்டேங்க, ஏட்ட பேசுங்க சத்தமா. மட்டன் தானா? Very good. தூக்கமா வருதா? ஆ, சரி, தூக்கம் வந்தா தூங்குங்க, சரியா? உங்களை யாரையும் நான் தொந்தரவு பண்ண விரும்பலை. ஆனா நீங்க யாரையும் தொந்தரவு பண்ணிடக்கூடாது, சரியா? அமைதலா தூங்கணும். ரெண்டு கண்டிஷன். கொரட்டை போடக்கூடாது எவரும். இரண்டாவது, யாரு மேலையும் தூங்கி விடக்கூடாது, சரியா? நேரா உட்காந்துக்கங்க எல்லாரும். சரி, இனிமே யாரும் யாரோடும் பேச மாட்டீர்கள். நல்லா கவனிங்க. இன்னைக்கு உங்களோடு கூட என்ன செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எண்ணின போது, நீதி மொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை மையமாக வைத்து உங்களோடு கூட தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். நீதிமொழிகள் மூன்று ஒன்பது வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? மூன்று ஒன்பது. உன் பொருளால் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். கடவுளை கனம் பண்ணுங்கள். கனம் பண்ணுதல் என்றால் மகிமைப்படுத்துதல், ரெஸ்பெக்டிங் காட். எப்படி கடவுளை கனப்படுத்த வேண்டுமாம்? உங்கள் பொருளாலும் விளைவின் முதற் பலனாலும் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். இன்றைக்கு எத்தனையோ வகையில் மகிமைப்படுத்துகிறோம். சாட்சி சொல்லுகிறோம், கடவுளை மகிமைப்படுத்துகிறோம். நன்றி சொல்லுகிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம்.
இங்க கடவுள் கற்றுக் கொடுக்கிறாரு, உங்க பொருளால் விளைச்சலின் முதல் பலனால் என்னை கனம் பண்ணுங்கள் என்றால் இருக்கிறதுல பெஸ்ட் எதுவோ அதை கடவுளுக்கு கொடுப்பதின் மூலமாக நாம் கடவுளை கனம் பண்ணும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னுடைய பெஸ்ட் எது நான் நினைக்கிறேனோ அதை என் தேவனுக்கு கொடுப்பது. கடவுள் ரொம்ப அழகா சொன்னாரு, நீங்கள் கோயிலுக்கு வரும்போது, நீங்கள் கடவுளை தொழுது கொள்ள போகும்போது வீசின கையும் வெறும் கையுமா போகக்கூடாது சொன்னாரா? கடவுள் பழைய ஏற்பாட்டில் ஃபுல்லா அதான் சொல்லியிருக்கிறார். என் சமூகத்துக்கு வரும்போது வெறும் கையாய் வராதிருப்பாயாக சொன்னாரா? ஆமா, வெறும் கையா வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு பெரிய பெரிய விசுவாசிகள்லாம் வந்துட்டாங்க. காணிக்கெல்லாம் கேட்கக்கூடாது பிரதர் சொல்றாங்களா? கடவுள் மோசேக்கு என்ன சொன்னாரு? காணிக்கை கொண்டு வரும்படி சொல் சொன்னாரா? யாத்திராகமம் இருபத்தி அஞ்சுல சொல்லியிருக்கிறாரு, முப்பத்து மூணுல சொல்லியிருக்கிறாரு, வரிசையா சொல்லிட்டு போறாரு. காணிக்கை கொண்டு வரும்படி சொல். இன்னைக்கு சில பிரசங்கிமார் என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் காணிக்கையே கேட்க மாட்டோம் ஐயா, கடவுளை தான் நம்பி நிற்போம், எங்க ஊழியம் ஒரு விசுவாச ஊழியம் என்று சொல்லுகிறாங்க. பிறகு கூட்டத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு மூன்று லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கிறது, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கிறோம், வந்திருக்கிறவர்களுக்கு எல்லாம் தேநீர் பானம் கொடுக்கிறோம், மூன்று லட்சத்திற்கும் அதிகமான செலவு, யாரிடமும் கேட்க மாட்டோம், கடவுளை மாத்திரம் நம்பி நிற்கிறோம். இது என்ன பொருள் தெரியுமா? சாப்பிட்டாச்சுல்ல, ஒழுங்கு மரியாதை காசை கொடுத்துட்டு போயிருன்னு அர்த்தம். சரியா? அதை நாசுக்கா சொல்லுவாங்க. ஆனா கடவுள் மோசேக்கிட்ட சொன்னாரு, காணிக்கை கொண்டு வர சொல். இன்னைக்கு மோசேயை விட பெரிய விசுவாசி இருக்க முடியுமா? முடியாது. நிறைய நேரம் சொல்றாங்க, இந்த சிஎஸ்ஐ ஐயர் மாறினா காணிக்க கொண்டு வா, காணிக்க கொண்டு வா, இதேதான் கோவில்ல. கடவுள் கொண்டு வர சொன்னார், நாங்கள் கொண்டு வர சொல்லுகிறோம், அவ்வளவுதான். சரி, இயேசு சாமி காணிக்கையை பற்றி என்ன சொன்னாரு? ஆ இயேசு சாமி காணிக்கையை பற்றி ஏதாவது சொன்னாரா? என்ன சொன்னாரு? பொதுவா இயேசு சாமி கோவில்ல எங்க இருக்காரு நம்ம நினைக்கிறோம். இயேசு சாமி கோயில்ல எங்க இருக்காரு? ஆல்டருக்குள்ள இருக்காருன்னு நினைக்கிறோம். அதனாலதான் எல்லாரும் ஆல்டரை பார்த்து நின்று ஜெபம் பண்றோம்.
ஆனா எருசலேம் தேவாலயத்துல ஏசாமி எங்க போய் உட்கார்ந்தாரு? ஆ எங்க போய் உட்கார்ந்தாரு? காணிக்க பெட்டிக்கு எதிர்த்தாலவே உட்கார்ந்துட்டாரு. காணிக்க பெட்டிக்கு எதிர்த்தாலவே உட்கார்ந்துட்டார். யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அவர் காணிக்க பெட்டிக்கிட்ட போய் உட்காருவார். காணிக்க போடுறவங்கள பார்த்தாரா? பார்த்தாரா பார்க்கலையா? பார்த்தாரு. ஒவ்வொருத்தரும் எவ்வளவு போடுறாங்க கவனமா பார்த்தாரு. அதோட நிப்பாட்டல, கமெண்ட்டும் அடிச்சு விட்டார். என்ன கமெண்ட் அடிச்சாரு? ஆ? என்ன கமெண்ட் அடிச்சாரு? இந்த ஏழை விதவை மற்ற எல்லோரை பார்க்கிலும் அதிகமாக கொடுத்தாள் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஏசாமி கணக்கு சரியா தப்பா? எப்படி சரிதானா? எப்படி சரி? அந்த அம்மா எவ்வளவு போட்டாங்க? ரெண்டு காசு போட்டாங்க. இன்னொரு ஐயா எவ்வளவு போட்டாரு? ஆயிரம் ரூபா போட்டிருப்பாரு. இன்னொருத்தர் எவ்வளவு போட்டிருப்பாரு? பத்தாயிரம் ரூபாய் போட்டிருப்பார். அந்த எருசலேம் தேவாலயத்துல பதிமூணு உண்டியலை வரிசையா வச்சிருப்பாங்க. நம்ம கோவில்ல ஒரு உண்டியல் தான் இருக்கு வாசல்ல. எருசலேம் தேவாலயத்துல பதிமூன்று உண்டியல். ஒன்று கோவில் பராமரிப்புக்கு, அப்படி ஒவ்வொரு தலைப்புக்கு ஒவ்வொரு உண்டியல் வச்சிருப்பாங்க. இவர் உண்டியல் பக்கத்துல உட்கார்ந்து பார்த்து கமெண்ட் சொல்றாரு, இந்த பெண் எல்லோரையும் பார்க்கிலும் அதிகமாய் போட்டாள். ரெண்டு காசு பெருசா ஆயிரம் ரூபாய் பெருசா? சொல்லுங்கம்மா. ரெண்டு காசு தான் பெருசா? என்ன ரெண்டு காசு தான் வாங்கிட்டு போயிருங்களா நீங்க இப்போ? அடே அப்பா, பாட்டியம்மாவுக்கு விசுவாசம் ரொம்ப அதிகம். சார் நல்லா கவனிங்க. ஏசாமி எந்த கணக்கு பார்த்தாரு? எதை கணக்கு பார்த்தாரு? எவ்வளவு போட்டாங்கிறத அவர் கணக்கு பார்க்கல. பாக்கெட்டுக்குள்ள எவ்வளவு வச்சிருந்தாங்கன்றத கணக்கு பார்த்தாரு. இந்த அம்மா எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க போடுறதுக்கு அதை பார்த்து தான் சொன்னார், உண்டானதை எல்லாம் கொடுத்து விட்டாள். சரியா? இன்னைக்கு கடவுள் எதை எதிர்பார்க்கிறார்? கிவிங் அப் அவர்செல்வ்ஸ், நம்மை நாமே அவருக்கென்று கொடுத்து விடுவது. நான் எவ்வளவு வைத்திருக்கிறேன் என்பதை காண்கிற தேவன். நீங்க அழகாங்க பையில கொண்டு வச்சிட்டீங்க, இன்னும் உள்ள பை நடமாடுது. இந்த பையில நீங்க எவ்வளவு வச்சீங்கன்றதை கடவுள் பார்க்கிறாரு. அதை மட்டும் இல்ல, உங்க மணி பர்ஸுக்குள்ள எவ்வளவு இருக்கு, உங்க பீரோக்குள்ள எவ்வளவு பூட்டி வச்சிட்டு வந்திருக்கீங்க, இதையும் பார்க்கிறார். அவரும் காணிக்கை கொடுப்பதை குறித்து சொல்லி இருக்கிறார்.
சரி, பவுல் என்ன சொன்னாரே? பவுலும் கொடுப்பதை குறித்து நிறைய பேசியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபம் ரெண்டு கொரிந்தியர் பாடம் வாசிக்க கேட்டோமா? இதுல எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரத்துல எல்லாம் கொடுப்பதை குறித்து பேசியிருக்கிறார். கொடுப்பதை குறித்து பேசியிருக்கிறார். இந்த கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தை எடுத்துக்கோங்க. இவர் கொடுப்பதை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார்? எட்டாம் அதிகாரத்துல முதலாவது என்ன சொல்லியிருக்கிறார்? இன்றைக்கு நம்ம படிக்க போறது இந்த எட்டாம் அதிகாரத்தையும் ஒன்பதாம் அதிகாரத்தையும் ரொம்ப சுருக்கமா படிச்சிருவோம், சரியா? கிவிங், கடவுளுக்கென்று கொடுத்தல், உன் பொருளால் கடவுளை மகிமைப்படுத்து என்று சொன்னாரே, கொடுப்பது என்பது என்ன? இதைத்தான் நம்ம இன்றைக்கு படிக்க போகிறோம், சரியா? எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிங்க. அங்க என்ன சொல்லியிருக்குது?
அன்றியும் சகோதரரே,
இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்று.
அன்றியும் சகோதரரே,
கவனிக்கிறீங்களா? யாருமே கவனிச்ச மாதிரியே தெரியலையே. எட்டு ஒன்று வாசிக்கிறீங்களா?
அன்றியும் சகோதரரே,
வாசிங்க வாசிங்க, எல்லாரும் பைபிளை பாருங்க, சத்தமா வாசிங்க. அன்றியும் சகோதரரே,
மக்கெதோனியா நாட்டுக்கு
மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
தேவன் அளித்த கிருபையை என்றால் அவர் சொல்லுகிறாரு, கிவிங் is God's grace. கொடுத்தல் என்பது கிருபை, கடவுளின் கிருபை. இன்றைக்கு கடவுளுடைய கிருபை இல்லாம நம்ம கொடுக்க முடியாது. சொல்றாரு மக்கெதோனியா சபை. மக்கெதோனியா என்பது இந்த கிரேக்க நாட்டுடைய வடக்கு பகுதி. கொரிந்து சபை என்பது தெற்கு பகுதியில் இருக்குது. இந்த வடக்கு பகுதி மக்கள் எப்படி கொடுத்தார்கள் என்பதை குறித்து தான்.